வாக்கும்தான் நல்ல மனம் உண்டாம் மாமல்லர நோக்குண்டாம் மேனி நடுங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஸ்ரீ பூரணா புஷ்கலா அய்யனாரப்பன் திருக்கோவில், மந்தீனீஸ்வரர் ஆலயம், ஐயனார் கோவில், மதுராந்தகம். ஐயப்பன் தன் மனைவியரான பூர்ணா புஷ்கலாவுடன் உள்ள கோயிலிடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஐயனார் கோவில் வருகின்ற ஆகஸ்ட் 4 ஆடி 19 தேதி கோவில் திருவிழா நன்கொடைக்கு ஜிபி நம்பர் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. குழந்தை வரம் பெற செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் உள்ள ஸ்ரீ பூரண புஷ்கலா அய்யனாரப்பன் திருக்கோயில். இங்கு வந்தால் குழந்தை வரம் கிடைக்கும். ஐயன் என்றால் மேலானவர், அதாவது தலைவன், குருநாதர். இவரை குருவாக ஏற்றால் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டியாக துணை நிற்பார். ஆடி மூன்றாம் திங்கட்கிழமையன்று பொங்கல் வைபவம் நடக்கும். அப்போது பூசாரி அருள்வாக்கு சொல்லியபடி குதிரையின் மீதேறி வலம் வருவார். அப்போது குழந்தை இல்லாதவர்கள் மடியேந்தி எலுமிச்சம்பழ பிரசாதம் பெறுவர். இதை பெற்றவர்கள் ஐயனாரின் அருளால் அடுத்த ஆண்டு குழந்தையுடன் தரிசிக்க வருவர். பங்குனி உத்திரத்தன்று சுவாமி வீதியுலா நடக்கும். மேல்மருவத்துாரிலிருந்து 9 கிலோமீட்டர், மதுராந்தகத்திலிருந்து 2 கிலோமீட்டர். நேரம் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. அருகிலுள்ள தலம் ஏரி காத்த ராமர் கோவில் 1 கிலோமீட்டர்.
எல்லையில நிக்கிறாரு ஐயனாரு, நம்ம எல்லோரையும் காப்ப வரும் ஐயனாரு. எல்லையில நிக்கிறாரு ஐயனாரு, நம்ம எல்லோரையும் காப்ப வரும் ஐயனாரு. பல தொல்லைகளை தீர்ப்ப வரும் ஐயனாரு, பல தொல்லைகளை தீர்ப்ப வரும் ஐயனாரு. நம்ம துன்பங்களை தீர்ப்பாரும் ஐயனாரு, துன்பங்களை தீர்ப்பாரா ஐயனாரு.